கோவை சுந்தராபுரத்தில் புதுப்பிக்கப்பட்ட ஹோட்டல் ஆனந்தம் துவக்க விழா நிகழ்ச்சி. கோவை பொள்ளாச்சி பிரதான சாலை சுந்தராபுரத்தில் சிட்டி யூனியன் வங்கி அருகில் புதுப்பிக்கப்பட்ட ஹோட்டல் ஆனந்தம் துவக்க விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. துவக்க விழாவில் திமுக பிரமுகர் குறிச்சி பிரபாகரன், கவுன்சிலர் அழகு ஜெயபால், 95வது வார்டு கவுன்சிலர் குணசேகரன், தெற்கு மண்டல தலைவர் தனலட்சுமி ரங்கநாதன், ஹோட்டல் அசோசியேஷன் தலைவர் கே ராமசாமி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுப்பிக்கப்பட்ட ஹோட்டல் ஆனந்தம் குறித்து உரிமையாளர் கார்த்திகேயன் கூறியதாவது: பாரம்பரிய செட்டிநாடு உணவு வகைகள், காரமான சுவை, நறுமண மசாலா பொருட்கள் மற்றும் தனித்துவமான சமையல் முறைக்கு பெயர் பெற்றவை. அந்த முறைப்படி தயாரிக்கப்பட்ட செட்டிநாடு சிக்கன், சிக்கன் உப்புக்கறி, சிக்கன் தொக்கு, மட்டன் தொக்கு, நண்டு தொக்கு, கருவாடு குழம்பு உள்ளிட்ட அசைவ உணவுகளும், பிரியாணி வகைகள், பரோட்டா வகைகள், சிக்கன் கறி தோசை, மட்டன் கறி தோசை, நான், ரொட்டி, தந்தூரி உள்ளிட்ட உணவுகளும் சைவ உணவுகளும் தனித்துவமான சுவைகளில் இங்கு கிடைக்கின்றன. வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து தங்கள் மேலான ஆதரவினை அளித்து சுவையான உணவினை ரசித்து சாப்பிட வருமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று தெரிவித்தார்.
நம்ம அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
ஹோட்டல் ஆனந்தம்னு சொல்லிட்டு முன்னாடி நடத்திட்டு இருந்தோம். இப்போ வந்து இதை ரெனோவேட் பண்ணி கொஞ்சம் பெரிய லெவலில் அடுத்த லெவலில் பண்ணிட்டு இருக்கோம். முன்னாடி காஃபி ஷாப் இருந்துச்சு. ஒரு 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 6 அடி பேசேஜ் வச்சு உள்ள டைனிங் பண்ணியிருந்தோம். ஒரு 40 சீட்ஸோட டைனிங் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் மாற்றத்தோடு சேர்ந்து அந்த காஃபி ஷாப்பை எடுத்துட்டு ஃபுல்லாக ஹோட்டலாகவே ரன் பண்ணிட்டு இருக்கோம். நான்வெஜ் ரெஸ்டாரண்ட்டுங்க. நம்ம செட்டிநாடு முறைப்படி ஒரு ஆத்தென்டிக்காக பப்ளிக் நல்ல ஒரு குவாலிட்டியில் நான்வெஜ் ஃபுட்டு போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு செயல்படுறோம். எந்த விதம் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் ரேட் நல்லா அதிகமான ரேட் இல்லாமல் ஒரு நார்மலான ஒரு ரேட்டில் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் போய் சேர்ற மாதிரி அந்த மாதிரி விஷயத்துக்கு பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு இந்த ஹோட்டல் வந்து ஒரு 4.5 ஹவர்ஸ் இங்கே ஆரம்பித்து ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து இந்த ரெனோவேஷனுக்கு அப்புறம் இப்போ இன்னைக்கு தான் இதை ஆரம்பிச்சிருக்கிறோம். உங்கள் பப்ளிக்கோட சப்போர்ட் அதிகமாக நல்லா இருந்து அப்படின்னா இதை என்னங்க நான் இன்னும் நல்லா எடுத்துகிட்டு போவோம். இது இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு 27/1லேருந்து 27, 28, 29 3 நாள், அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாளைக்கு நம்ம இப்போ ஓப்பனிங் ஆஃபர் முன்னிட்டு ஒரு ரெண்டு மட்டன் பிரியாணி வாங்கினால் ஒரு சில்லி சிக்கனோட போர்ஷன் நாங்கள் ஒரு 125 கிராம் வருங்க, ஒரு போர்ஷன் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி 2 சிக்கன் பிரியாணி வாங்கினாலும் ஒரு போர்ஷன் சில்லி சிக்கன் பிளான் பண்ணியிருக்கோங்க.